ஹாய் புவஸ், ரஜினி நடிக்க மறுத்த கதை, காதலியின் பெயரே படத்தின் டைட்டிலாம். டிஆர் ஹீரோவாக நடித்த முதல் படம் எது தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது டிஆர் ராஜேந்திரன் என்று சொன்னாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது அவரின் தாடியும் தெறி பேச்சும் ரைமிங் பஞ்சுகளும். அதனைத் தொடர்ந்து இன்றைய தலைமுறையினருக்கு டி ஆர் ராஜேந்திரன் என்றால் நடிகர் சிம்புவின் தந்தை என்றும், செய்தியாளர் சந்திப்புகளில் சினிமா நிகழ்ச்சிகளுக்கு பஞ்ச் டைலாக் ரைமிங் பஞ்ச் பேசி அரங்கத்தையே அதிர வைப்பாராம். அதனைத் தொடர்ந்துதான் ஆனால் தொண்ணூறுகளில் பல வெற்றி படங்களையும் கொடுத்து முன்னணி இயக்குநராக ஒருவராக திகழ்ந்தவர்தான் தமிழ் சினிமாவில் வலம் வந்தவர் டி ஆர் ராஜேந்திரன் ஆவார். மேலும் இவர் நடிகர், பாடகர், இயக்குனர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர் என பன்முக திறமைகளையும் திரையுலகத்தில் மாஸ் காட்டி வந்தவர்தான் டி ஆர் ராஜேந்திரன் ஆவார். மேலும் இவர் அவர் இயக்கிய நடித்தில் படங்களில் ஹீரோயினை தொடாமலே நடிக்கும் பாலிசியை கொண்டவர் ஆவார். டி ஆர் அவரது படங்களில் ஆபாசமும் இருக்காது என்பதால் குடும்பத்துடன் இவரது படத்திற்கு அந்த காலகட்டத்திலே ஹீரோ என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றும், இப்படிப்பட்ட உடல்வாகு, இப்படி கலர், இப்படி ஹேர் ஸ்டைல் என பல வளமுறைகளை க தகழ்ந்து வந்தவர்தான் இவர். மேலும் இவர் ஒருதலை ராகம், என் தங்கை கல்யாணி, தங்கைக்கோர் கீதம், மைதிலி என என்னை காதலி, ரயில் பயணங்கள், நெஞ்சில் ஒரு ராகம் போன்ற படங்களை இயக்கி ஹிட் கொடுத்துள்ளார் என்றும் கூறப்படுகிறதாம். மேலும் ரஜினியின் அவர் கதை சொல்ல சில காரணத்தால் ரஜினி அந்த படத்தில் நடிக்கவில்லையாம். அதனால் டிஆரே ஹீரோவாக நடிக்க முடிவு செய்தாராம். டி ஆர் ராஜேந்திரனுக்கு முதல் முதலில் நடித்த படம்தான் தாடியும் முகம், வித்தியாசமான உடல் மொழி, பஞ்ச் வசனங்கள், ரைமிங் பாடல்களுக்கான என முற்றிலும் தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்திய டிஆருக்கு ரசிகர்கள் பெரும் அளவில் ஆதரவு தெரிவித்தனராம். தஞ்சை சினி ஆர்ட்ஸ் என்ற பெயரில் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதில் முதல் முறையாக டி ஆர் ராஜனே தயாரித்து வெளியிட்ட படம்தான் உயிருள்ளவரை உஷா. இந்த படமானது. மேலும் இந்த படத்திற்கு தானே பாடல் எழுதி இசையமைத்துள்ளார் டி ஆர். இந்த படத்தில் தான் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே மக்கள் மத்தியில் பெரும் ஹிட்டும் அடித்துள்ளதாம். மேலும் படம் வெளியானதில் பல்வேறு சிரமங்கள் ஏற்பட்ட போதிலும் படம் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்து வசூல் வேட்டையை நடத்தியதாம். மேலும் இந்த படம் தெலுங்கு மொழியிலும் டப்பிங் செய்யப்பட்டு நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.